அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் திரிபுஷ்கர யோகம். இந்த திரிபுஷ்கர யோகம்னா என்ன, செவ்வாய் ஓரையில் நாம செய்யக்கூடிய ஒரு எளிய வழிபாடும் பரிகாரத்தையும் தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, எப்படி நம்மளுக்கு இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் வருகிறது, அதே மாதிரி மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்னு வரும். அந்த மாதிரி இந்த திரிபுஷ்கர யோகமும் மாதத்துல இரண்டு முறை ஒரு முறை வரக்கூடியது. மூன்று விசேஷங்கள் ஒரே நாள்ல வரக்கூடியத திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நட்சத்திரம், திதி, உத்த கிழமைகள்லாம் சேர்த்து வரக்கூடிய மூன்று விசேஷமான திதிகள் ஒன்றாக ஒரே நாள்ல வரக்கூடிய நாளை திரிபுஷ்கர யோக நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திரிபுஷ்கர யோக நேரத்துல நாம என்ன செய்யறோமோ அதை மூன்று முறை திரும்ப செய்வோம் அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் தொன்று தொட்டு நம்பக்கூடிய ஒரு ஐதீகம். அப்பேற்பட்ட இந்த திரிபுஷ்கர யோகம் என்ன, அந்த நேரத்துல நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்க்கலாம். நம்மளுக்கு நாளைய தினம் அப்படிங்கிறது மேலோட்டமாக நீங்க பார்த்தீங்கன்னா வெறும் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு தோன்றும். ஆனா நம்மளுக்கு நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில பிரதோஷம் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அபிஜித் முகூர்த்த நேரமும் வருது, அதுல திரிபுஷ்கர யோகமும் வருது. ரொம்ப ரொம்ப நாளைய நாள் சிறப்பான ஒரு நாள். இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் யாருமே தவற விட்டுறாதீங்க. அதுவும் மாலை நேரத்துல நம்மளுக்கு வரக்கூடிய அந்த அபிஜித் முகூர்த்த நேரமாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த திரிபுஷ்கர யோக நேரமாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரத்துல தான் நம்மளுக்கு வருது. பொதுவா செவ்வாய்க்கிழமை கடனை திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா கடன் சீக்கிரமே திருப்பி நாம செலுத்தி அந்த கடன் வந்து தீர்ந்துடும்னு சொல்லுவோம். ஆனா இதுல திரிபுஷ்கர யோகமும் நம்மளுக்கு வருது. அப்ப இந்த நேரத்துல நம்ம கடனை திருப்பி கொடுத்தோம், அசல்ல ஒரு பகுதியை நீங்க கொடுக்குறீங்கன்னா அது திரும்ப திரும்ப அந்த கடனை திருப்பி வந்து செய்யக்கூடிய யோகத்தை தான் இந்த திரிபுஷ்கர யோகம் கொடுக்கும். அப்போ நீங்க அந்த நேரத்துல கடனை திருப்பி கொடுக்கலாம். இல்ல தங்க நகையே எனக்கு சேர மாட்டேண்டுதுமா அப்படிங்கிறவங்க தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களை நீங்க வாங்கலாம். இந்த நேரத்துல பத்திரப்பதிவு பண்றது, இல்ல சொத்து சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுப்பது, சொத்து வாங்குவது, இது போன்ற காரியங்களை நீங்க தாராளமாக செய்யலாம். ஏன்னா எதெல்லாம் உங்களுக்கு திரும்ப திரும்ப நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை நீங்க தாராளமாக இந்த திரிபுஷ்கர யோக நேரத்துல செய்யலாம்.
அப்படி நீங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திரிபுஷ்கர யோகம்னு சொல்றீங்களேமா, அந்த நேரம் என்ன அப்படின்னா நாளை மாலை ஆறு ஐம்பதுக்கு ஆரம்பிச்சு பனிரெண்டு மணி வரைக்கும் நீடிக்கிறது இந்த திரிபுஷ்கர யோகம். அப்போ நம்மளுக்கு இவ்வளவு நேரம் கிடைக்குது. நாளைய தினம் கடனை நீங்க திருப்பி செலுத்தணும் அப்படின்னா உங்களுக்கு ஆறு பதினெட்டுல இருந்து ஆறு மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு ஆரம்பித்து ஆறு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு அபிஜித் முகூர்த்த நேரமும் இருக்குது. அந்த நேரத்துல இந்த திரிபுஷ்கர யோகமும் நம்மளுக்கு வருது. மாலை நேரத்துல முருகன் வழிபாடு செய்யறவங்க எல்லாருமே நாளைய தினம் இந்த ஒரு விஷயத்தை செய்ய மறக்கவே மறக்காதீங்க. நாளைய தினம் நீங்க செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏத்துறீங்க, ஷட்கோண தீபம் ஏத்துறீங்க, எந்த தீபம் நீங்கள் ஏற்றி வழிபட்டாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செவ்வாய் ஓரை நேரத்துல செய்யணும். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் ஓரை நேரமும் இருக்கும், திரிபுஷ்கர யோகமும் இருக்கும். கடன் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இப்போ வரக்கூடிய அந்த செவ்வாய் ஓரை நேரம், அதாவது நாளைய தினத்துல வரக்கூடிய இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் ஓரை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் ஓரை நேரமும் வருது, திரிபுஷ்கர யோக நேரமும் அதுல சேர்ந்து வருது. பொதுவாக செவ்வாய்க்கிழமை கடனை திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா கடன் விரைவில் தீர்ந்து விடும். இந்த திரிபுஷ்கர யோகமும் சேர்ந்து வர்றதுனால நம்ம ஒரு விஷயத்தை அந்த நேரத்துல செய்யறோம்னா அதை திரும்ப திரும்ப நம்ம செய்வோம் மூன்று முறை. அப்போ உங்களுக்கு அந்த கடன் முற்றிலுமாக தீரக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். இப்ப செவ்வாய் ஓரை நேரத்துல மாலை நேரத்துல நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்தாலும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வந்து நீங்க முருகரினுடைய பாதத்துல வச்சிருங்க. இப்போ கடன் தீர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரிய அந்த தானியமும் துவரம்பருப்பு தான். செவ்வாய் பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல சரியாக இருந்தால் மட்டுமே நம்மளுக்கு வந்து இது மாதிரியான கடன் பிரச்சனைகள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் நிக தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஆறு ஒரு ரூபாய் நாணயம், அஞ்சு ரூபாய் ஒரு ஒரு ரூபாய், மூணு ரெண்டு ஒரு ரெண்டு ரூபாய், எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஆறு ரூபாய் எடுத்துக்கோங்க. எடுத்து அதை ஒரு முடிச்சா முடிச்சு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படிங்கிற இந்த ஓம் பிரணவ மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்கள் உச்சரித்து விட்டு என்னுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதை அப்படியே முருகன் படத்திற்கு முன்பாக வச்சிருங்க. வேற எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம்.
வச்சுட்டு அந்த கடன் பிரச்சனை எப்போ உங்களுக்கு தீருதோ அதை அப்படியே எடுத்து கொண்டு போய் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல போய் உண்டியல்ல போட்டுடுங்க. அவ்வளவுதான், வேற எதுவுமே செய்ய வேண்டாம். நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த செவ்வாய் ஓரை நேரத்தை கட்டாயம் எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறத முற்றிலுமாக தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதை சரியா நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி திரிபுஷ்கர யோகத்துல எல்லாருமே தங்க நகை வாங்க முடியும், வெள்ளி நகை வெள்ளி வாங்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை கிடையாது. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, சூழ்நிலை அமைஞ்சிருக்குது அப்படின்னா கட்டாயம் நீங்க அந்த திரிபுஷ்கர யோக நேரத்துல இந்த பொருட்களை நீங்க வாங்கிட்டு வரலாம். வாங்க முடியாதவர்கள் மனதார கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எங்க வீட்டுல தங்கமும் வெள்ளியும் சேர வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமானை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணாலே போதும், உங்களுக்கு கண்டிப்பா பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். அதனால நாளைய தினத்துல வரக்கூடிய மாலை நேரத்தையும் சரி, இந்த செவ்வாய் ஓரை நேரத்தையும் சரி, ரெண்டுமே சரியா பயன்படுத்திக்கோங்க. உங்க வாழ்நாள்ல திரும்பவும் இது மாதிரியான ஒரு விசேஷமான நாட்கள் வந்து கிடைக்கவே கிடைக்காது. கிடைத்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை நாம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பொதுவாகவே நாம முருகனை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்துடும். அப்ப அந்த நல்ல காலமெல்லாம் எப்படி வரும்? இப்படிதான் வரும். திரிபுஷ்கர யோக நேரத்துல நாம செய்வது, வழிபாடுகள் செய்வது, தங்க நகைகள் வாங்குவது, கடனை தீர்ப்பது அப்படின்னு எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு இந்த அரிய ஒரு நாள் போதும். நாளைய நாளை நீங்க யாருமே தவறாம பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணுமா? தீர்ந்து விடும். உங்களுக்கு தங்க நகைகள், சொத்துக்கள், நிலம், வீடு, மனை வாங்க வேண்டுமா? கண்டிப்பா முருகப்பெருமான் கொடுப்பார். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.